வணக்கம், இது ட்ரூத் தமிழ் கனடாவின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். பீல் பிராந்திய போலீசார் நடத்திய அதிரடி நடவடிக்கை. பதினேழுக்கும் மேற்பட்ட வீடு புகுந்து திருடுதல் மற்றும் நகைக்கடை கொள்ளைகளில் ஈடுபட்ட வன்முறை குழுக்கள் கைது. டொனால்ட் ட்ரம்பின் பேச்சால் கனடாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய நன்மை, ஆனால் இதனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நட்டம். நோவாஸ்கோஷா ஆர்சிஎம்பி அதிகாரி மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு. பிள்ளைகள் இருந்த காரை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற கனடிய பெற்றோர் கைது. பாலியல் வன்கொடுமை வழக்கு ஐந்து ஹாக்கி வீரர்கள் மீதான தீர்ப்பு வெளியாகிறது. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் ஆகஸ்ட் ஒன்று காலக்கெடுவுக்குள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்துள்ளதால் கனடா இப்போது மற்ற நாடுகளுடனான வர்த்தக வாய்ப்புகளில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது என்று மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். மாகாண முதல்வர்களுடனான சந்திப்புக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று பேசிய கார்னி, கனடா மக்களின் நலனுக்கேற்ற சிறந்த ஒப்பந்தம் கிடைக்கும் பட்சத்தில் மட்டுமே கையெழுத்திடப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மற்ற நாடுகள் எங்களுடன் வர்த்தகம் செய்ய மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றன என்றும் எனது தொலைபேசி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் ட்ரம்ப் மிகவும் கணிக்க முடியாதவர் என ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நியூ பிரவுன்ஸ்விக் முதல்வர் சூசன் ஹால் தெரிவிக்கையில், அமெரிக்காவின் பலவீனமான இடங்களை கண்டறிந்து பேச்சுவார்த்தையில் கனடாவுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என பிரதமரை வலியுறுத்தியிருந்தார். அமெரிக்கா புதிய வரிகளை விதித்தால் பதிலடி கொடுப்பதா வேண்டாமா என்பதில் முதல்வர்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. டக்ஃபோர்ட் கடுமையான பதிலடியை ஆதரிக்க ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்செவன் முதல்வர்கள் அதனை எதிர்த்துள்ளார்கள். மேலும் பிரதமர் கார்னி பொறுத்திருந்து பார்க்கும் அணுகுமுறையை கடைபிடிப்பதாக தெரிகிறது. இதனிடையே மத்திய அரசு உள்நாட்டு பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த உட்கட்டமைப்பு திட்டங்களில் கவனம் செலுத்த உள்ளது. இதற்கான ஒரு புதிய அலுவலகம் செப்டம்பரில் அமைக்கப்படும் என்று கார்னி தெரிவித்தார். மேலும் ஒன்டாரியோ, ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்செவன் மாகாணங்கள் புதிய எரிசக்தி வழித்தடங்களை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பீல் பிராந்திய காவல்துறை ப்ராஜெக்ட் நைட் ட்ரெயின் என்ற பெயரில் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு பல வீடு புகுந்து மற்றும் நகைக்கடை கொள்ளைகளில் ஈடுபட்ட இரண்டு வன்முறை குற்றக்குழுக்களை கைது செய்துள்ளார்கள். இந்த சம்பவங்களில் கைதானவர்கள் மிகப்பெரிய கொள்ளைகளில் தொடர்புடையவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்த குற்றக்குழுக்கள் மே மாதம் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதினேழுக்கும் மேற்பட்ட வீடு புகுந்து மற்றும் நகைக்கடை கொள்ளைகளில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களால் அறுபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஒன்பது குழந்தைகளும் அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சம்பவத்தில் அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிசிசாகாவில் உள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்த மூன்று சந்தேக நபர்கள் ஒருவரை மார்பில் சுட்டுள்ளார்கள். அவர் மருத்துவமனையில் பின்னர் சேர்க்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்னொரு சம்பவத்தில் ஒரு வாரம் கழித்து பிராம்டனில் உள்ள ஒரு வீட்டுக்குள் புகுந்த இரண்டு சந்தேக நபர்கள் ஒரு சொகுசு வாகனத்தின் சாவியை கேட்டு ஒருவரை தாக்கி திருடப்பட்ட அந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த குறிப்பிட்ட நபர் மீது ஏற்றிச் சென்றுள்ளார்கள். இப்படி பலவிதமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள் இவர்கள். இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை தற்பொழுது பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தற்பொழுது ஒருவரை தேடி வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி முப்பத்தி இரண்டு வயதான அலி மஹ்தி என்பவரை தான் தேடி வருகிறார்களாம். கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு பேரில் ஆறு பேர் குற்றச்செயல்கள் நடந்த போது சிறுவர்களாக இருந்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது கொலை முயற்சி, கொள்ளை, துப்பாக்கி தொடர்பான குற்றச்சாட்டுகள் மற்றும் குற்றம் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருத்தல் உள்ளிட்ட நூத்தி முப்பத்தி ஆறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த குழுக்களால் திருடப்பட்ட இரண்டு மில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களில் கிட்டத்தட்ட பாதி மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை துணைத் தலைவர் நிக் மிலினோவிச் தெரிவித்தார். மீட்கப்பட்ட பொருட்களில் Mercedes G wagon, Lamborghini Urus போன்ற கார்களும் லூயி நுயிட்டன் போன்ற டிசைனர் பைகளும் அடங்குமாம். அதை தாண்டி உயர்தர நகைகளும் இதில் அடங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த விரும்பத்தகாத கருத்துக்களுக்கு மத்தியில் ஒட்டாவாவில் பை கனடியன் இயக்கம் வலுவடைந்து வருகிறது. இந்த உணர்வு கனடிய தயாரிப்புகளுக்கு ஆதரவளிப்பதிலும் உள்நாட்டு சுற்றுலாவை ஊக்குவிப்பதிலும் வெளிப்படுகிறது. ஒட்டாவாவில் உள்ள மேக்கர் ஹவுஸ் என்ற கடை கனடிய தயாரிப்புகளை மட்டுமே விற்பனை செய்கிறது. இதன் உரிமையாளர் கரேத் டேவிஸ் இது பற்றி கூறுகையில், கடந்த ஆண்டை விட இந்த வாரம் விற்பனை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது என்று கூறியுள்ளார். கனடா தினத்துக்கு பிறகும் கனடிய பொருட்களை வாங்கும் போக்கு நீடிப்பதாக அவர் குறிப்பிட்டார். ட்ரம்பின் தற்பொழுதைய கருத்துக்கள் அனைத்துமே கனடாவுக்கு எதிராக இருப்பதாக கனடியர்கள் அனைவரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். ட்ரம்புக்கு பதிலடியாக ஒன்டாரியோ உள்ளிட்ட பல மாகாணங்கள் அரசாங்கத்தால் நடத்தப்படும் கடைகளில் அமெரிக்க மதுபான விற்பனைக்கே தடை விதித்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை தாண்டி இன்னும் நிறைய கனடியர்கள் இந்த கோடையில் அமெரிக்காவுக்கு பதிலாக கனடாவுக்குள்ளேயே பயணம் செய்ய முடிவெடுத்துள்ளார்களாம். அதிலும் குறிப்பாக ஒரு தம்பதி சொல்கிறார்கள், நாங்கள் இப்போது கனடாவை ஆதரிக்க விரும்புகிறோம், அதனால் இப்போதைக்கு அமெரிக்கா செல்வதை தவிர்த்து வருகிறோம் என்று கூறியிருந்தார்கள். மேலும் கிழக்கு ஒன்டாரியோவிலிருந்து நியூயார்க் மாநிலத்துக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஜூன் மாதத்தில் சுமார் இருபத்தி ஆறாயிரமாக குறைந்துள்ளது. இது தொடர்ச்சியாக ஐந்தாவது மாத சரிவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை தாண்டி நாங்கள் எங்கள் நாட்டையும் எங்களையும் மதிக்க வேண்டும், அதனால் இனி ஒரு சில ஆண்டுகளுக்கு அமெரிக்கா பக்கம் போக போவதும் இல்லை, அதை தாண்டி அமெரிக்காவில் பணம் செலவழிக்க விரும்பவில்லை என்றும் நிறைய கனடியர்கள் சொல்லி வருகிறார்கள். ட்ரம்பின் கட்டணங்களுக்கு எதிராக கனடியர்கள் எழுந்து நிற்பதன் தாக்கம் தெரிவதாக பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண முதல்வர் டேவிட் எபியும் தற்பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நோவாஸ்கோஷியாவில் உள்ள ஆர்சிஎம்பி அதிகாரி ஒருவர் மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. கான்ஸ்டபிள் மனாஸ் பரே என்ற அந்த அதிகாரி மீது வயது வந்த பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறிய குற்றச்சாட்டின் பேரில் எஸ் ஐ ஆர் டி விசாரணையை தொடங்கியது. மே பதினாறாம் தேதி இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்ததாக கூறப்படும் நிலையில் அதே நாளில் ஆர்சிஎம்பி இடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் எஸ் ஐ ஆர் டி தனது விசாரணையை ஆரம்பித்தது. விசாரணையின் முடிவில் ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கான்ஸ்டபிள் மனாஸ் பரே மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. தற்போது கான்ஸ்டபிள் பரே ஊதியத்துடன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவரது பணிநிலை தொடர்ந்து மதிப்பீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக கான்ஸ்டபிள் பரே ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி போர்ட் ஹாக்ஸ்பரியில் உள்ள நோவாஸ்கோஷியா மாகாண நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த நோவாஸ்கோஷியா ஆர்சிஎம்பியின் தலைமை கண்காணிப்பாளர் டான் மோரோ கூறுகையில், யாராக இருந்தாலும் சரி, அனைத்து தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறினார். இந்த வழக்கு நீதிமன்றத்தின் பரிசீலனையில் இருப்பதால் மேலதிக கருத்துக்களை வெளியிட முடியாது என்று எஸ்ஐஆர்டியும் தற்பொழுது குறிப்பிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் இனிஸ்வில் பகுதியில் இரண்டு பிள்ளைகளுடன் சென்ற கார் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவத்தை மறைக்க முயன்ற தம்பதியினர் தெற்கு சிம்கோ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நம்பர் டுவெண்டி சைட் ரோட் மற்றும் கில்போர்ட் வீதி சந்திப்பில் வாகனம் ஒன்று உருண்டு பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசாருக்கு நேரில் கண்ட சாட்சி ஒருவர் தகவல் அளித்துள்ளார். அந்த வாகனத்தில் ஒரு பெண்ணும் இரண்டு பிள்ளைகளும் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசாரிடம் விபத்துக்குள்ளான வாகனத்தை தான் தான் ஓட்டி வந்ததாக ஒரு ஆண் கூறியுள்ளார். எனினும் மேலதிக விசாரணையில் அவர் விபத்து நடந்த பின்னர் வேறொரு வாகனத்தில் அந்த இடத்துக்கு வந்ததும் அவரது மனைவி விபத்துக்குள்ளான காரிலிருந்து பத்து மற்றும் ஒரு வயதுடைய பிள்ளைகளுடன் அந்த வாகனத்தில் ஏறி தப்பிச் சென்றதும் தெரிய வந்தது. மேலும் அந்த கணவனும் மனைவியும் காயமடைந்த சிறுவர்களுக்கு மருத்துவ உதவியை நாட எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என தெற்கு சிம்கோ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதனை அடுத்து லெஃப்ராய் பகுதியை சேர்ந்த அந்த பெற்றோர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதன்படி மனைவி மீது போலீசாரின் கோரிக்கைக்கு இணங்க மறுத்தல், பிள்ளைக்கு வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளை வழங்க தவறியமை மற்றும் அபாயகரமான முறையில் வாகனத்தை இயக்கியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக கணவர் மீது மற்றவரை சந்தேகத்துக்குள்ளாக்கும் நோக்கில் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக பப்ளிக் மிஸ்சீஃப் பண்ணியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் அடுத்த மாதம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். போலீசார் மேற்கொண்ட துரித நடவடிக்கையின் மூலம் இரண்டு பிள்ளைகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். சிறு காயங்களுக்கு பின்னர் அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மனிடோபாவில் உள்ள ஒரு திருத்த அதிகாரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு கைதிகள் மீது பாலியல் ரீதியாக தாக்குதல் நடத்தியதாக வின்னிபெக் காவல்துறையினரால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையின் அறிக்கையின்படி இரண்டு வெவ்வேறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டு சம்பவங்களும் கைதிகள் வின்னிபெக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி முதல் சம்பவம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்துள்ளது. ஒரு கைதி மருத்துவமனையில் இரவு நேர சிகிச்சையில் இருந்தபோது இரண்டு திருத்த அதிகாரிகளால் கண்காணிக்கப்பட்டார். திருத்த அதிகாரி என்பது கரெக்ஷன் போலீஸ் என்று சொல்வார்கள் அல்லது பிரிசன் ஆபீசர் என்று கூட சொல்வார்கள். அதில் ஒரு அதிகாரி அறையை விட்டு வெளியேறிய சிறிது நேரத்தில் மற்ற அதிகாரி கைதியை ஆயுதத்தால் பாலியல் ரீதியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் கைதிக்கும் காயம் ஏற்பட்டது. ஆனால் இந்த சம்பவம் உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது சம்பவம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுள்ளது. மற்றொரு கைதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது இதே போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இரண்டு அதிகாரிகள் காவலில் இருந்தபோது ஒருவர் அறையை விட்டு வெளியேறிய நேரத்தில் மற்ற அதிகாரி கைதியை பாலியல் ரீதியாக தாக்கியுள்ளார். ஆனால் இந்த சம்பவத்தில் கைதிக்கு உடல் ரீதியான காயங்கள் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்டவர்களின் அறிக்கைகளை தொடர்ந்து வினிபெக் காவல்துறையின் பாலியல் குற்றப்பிரிவு விசாரணையை தொடங்கியது. ஜூலை பதினாறாம் தேதி முப்பத்தி ஏழு வயதான திருத்த அதிகாரி, அதாவது கரெக்ஷன் ஆபீசர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது இரண்டு பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆயுதத்தால் பாலியல் தாக்குதல் நடத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட அதிகாரி ஒரு உறுதிமொழியின் பேரில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூயார்க்கில் ஒன்பது வயது சிறுமி மெலினா ஃப்ரெடோலின் மரணம் தொடர்பாக அவரது தந்தை மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கனடா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொன்ட்ரியலை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான லூசியானா ஃப்ரெடோலின் தனது மகள் மெலினாவை இருவர் கடத்தி சென்று விட்டதாக முதலில் காவல்துறையில் புகார் அளித்தார். ஒரு வெள்ளை வேனில் வந்த இருவர் தனது மகளை கடத்தி சென்றதாக அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் காவல்துறையின் விசாரணையில் லூசியானா ஃப்ரெடோலின் இந்த கடத்தல் நாடகத்தை அரங்கேற்றியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நியூயார்க்கின் டிகோன்ட்ரோகாவில் உள்ள ஒரு குளத்தின் ஆழமற்ற நீரிலிருந்து மெலினாவின் உடல் மீட்கப்பட்டது. முதற்கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி மெலினா நீரில் மூழ்கி மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. அவரது மரணம் ஒரு கொலையாக உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து லூசியானா ஃப்ரெடோலின் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு மற்றும் மனித உடலை மறைத்த குற்றச்சாட்டு ஆகியவை பதிவு செய்யப்பட்டுள்ளன. மெலினாவின் நினைவாக நியூயார்க்கின் டிகோன்ட்ரோகாவில் உள்ள பெர்சி தாம்சன் சென்டெனியல் பூங்காவில் ஒரு அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உள்ளூர் மக்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்து மெலினாவுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்வை பிரிட்ஜெட் குரூஸ் என்பவர் ஏற்பாடு செய்திருந்தார். அவர் இது பற்றி பேசுகையில், எந்த குழந்தையும் சாலையோரத்தில் விடப்படக்கூடாது என்று உருக்கமாக தெரிவித்தார். இந்த அஞ்சலி நிகழ்வு மெலினாவின் வாழ்க்கையை கௌரவிக்கவும் சமூகத்துக்கு ஒரு ஆறுதலை அளிக்கவும் எல்லையின் இருபுறமும் இருக்கும் மக்களின் துக்கத்தை முன்னிலைப்படுத்தவும் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. டே டிரைவில் உள்ள ஒரு வீட்டில் செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட தீ விபத்துக்கு இணைக்கப்பட்ட கராஜில் இருந்த பேட்டரி சார்ஜரே காரணம் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐந்து தீயணைப்பு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளார்கள். தீயணைப்பு துறையின் துணைத் தலைவர் ஸ்டீபன் ஈமோ இது பற்றி கூறுகையில், தீயானது வீட்டில் இணைக்கப்பட்ட கராஜில் மாத்திரம் பரவி அங்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். இந்த தீ விபத்தினால் சுமார் நாலு லட்சம் டாலர்கள் பெறுமதியான சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வீட்டில் வசித்த நான்கு பேர் இடம்பெயர்ந்துள்ளார்கள். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சின்ன சார்ஜர் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய்களை ஏப்பம் விட்டது தான் தற்பொழுது ஒன்டாரியோ காலிங்வுட் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. கனடாவின் சர்வதேச மாணவர் திட்டத்தின் தவறான நிர்வாகம் குறித்து ஆடிட்டர் ஜெனரல் கரன் ஹோகன் விசாரணை ஒன்றை அறிவித்துள்ளார். இந்த விசாரணையின் கண்டுபிடிப்புகள் அடங்கிய அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையானது திட்ட மேற்பார்வை, வீட்டு வசதி மற்றும் சுகாதாரம் போன்ற பொது சேவைகளில் ஏற்படும் தாக்கம், நிரந்தர வதிவிட பாதைகளின் நேர்மை, கல்வி நிறுவனங்களின் நடைமுறைகள் மற்றும் திட்டத்தின் பரந்த பொருளாதார தாக்கங்கள் உட்பட பல முக்கிய பகுதிகளை ஆராய வாய்ப்புள்ளது. அரசாங்கம் ஏற்கனவே மாணவர் அனுமதிகளை மட்டுப்படுத்துவது போன்ற சில நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கைகள் மூல பிரச்சனைகளை தீர்க்க போதுமானதாக இல்லை என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். ஆடிட்டர் ஜெனரலின் இந்த அறிக்கை திட்டத்தின் தோல்விகள் குறித்த விரிவான ஒரு பகுப்பாய்வை வழங்கும் மற்றும் சீர்திருத்தத்துக்கான பரிந்துரைகளை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு, அதாவது I R C C, மீண்டும் ஒரு புதிய எக்ஸ்பிரஸ் நுழைவு டிராவை ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடத்தியுள்ளது. இந்த டிராவில் நிரந்தர வதிவிட உரிமைக்கான, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கான நாலாயிரம் அழைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த டிராவானது சுகாதாரம் மற்றும் சமூக சேவைகள் துறைகளில் உள்ள முப்பத்தி ஏழு குறிப்பிட்ட தொழில்களை இலக்காக கொண்டு நடத்தப்பட்டுள்ளதாம். அழைப்பு பெற்ற விண்ணப்பதாரர்களில் மிக குறைந்த விரிவான தரவரிசை அமைப்பு, அதாவது சி ஆர் எஸ் புள்ளி நானூத்தி எழுபத்தி ஐந்து ஆக இருந்தது. இது கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதே பிரிவினருக்கு நடத்தப்பட்ட டிராவை விட இருபத்தி ஒன்பது புள்ளிகள் குறைவு என்று சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கான கட் ஆஃப் புள்ளியை குறைத்திருக்கிறார்கள். இந்த தேர்வில் சமநிலை ஏற்படும் பட்சத்தில், அதாவது டை பிரேக்கிங் ஏற்படும் பட்சத்தில் ஒரு ரூல் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று யூடிசி நேரப்படி பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் இருபத்தி ஒன்பது வினாடிகளுக்கு முன்பு சுய விவரங்களை சமர்ப்பித்து நானூத்தி எழுபத்தி ஐந்து சி ஆர் எஸ் புள்ளிகளை பெற்றிருந்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி எக்ஸ்பிரஸ் நுழைவு தொகுப்பில் மொத்தம் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு விண்ணப்பதாரர்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய டிராவானது கனடாவில் சுகாதாரத்துறையில் உள்ள பணியாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஐந்து முன்னாள் உலக ஜூனியர் ஹாக்கி வீரர்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு வியாழக்கிழமை அன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஐந்து பேரும் கனடாவின் இரண்டாயிரத்தி பதினெட்டு உலக ஜூனியர் ஹாக்கி அணியின் உறுப்பினர்கள் ஆவர். குற்றஞ்சாட்டப்பட்ட வீரர்களின் சட்டத்தரணிகள் மற்றும் அரசு தரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் நீதிமன்றம் தனது தீர்ப்பை வழங்க தயாராகி வருகிறது. இந்த தீர்ப்பு சம்பந்தப்பட்ட வீரர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண் ஆகியோரின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை, அதாவது வியாழக்கிழமை, இந்த தீர்ப்பு வர இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு இதுக்கு வழங்கப்பட போகிறது, ஒருவேளை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கப்பட போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கியூபெக் அரசாங்கத்தின் கணினி வலையமைப்புகள் பரவலான மைக்ரோசாப்ட் சைபர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் மைக்ரோசாப்டின் ஷேர்பாயிண்ட் மென்பொருளை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனை கியூபெக்கின் சைபர் பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப அமைச்சகம் உறுதி செய்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாதிப்பு குறித்து மைக்ரோசாப்ட் தனது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஜீரோ டே எனப்படும் இந்த பாதிப்பை பயன்படுத்தி தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அது கூறியுள்ளது. ஷேர்பாயிண்ட் மென்பொருள் உலகெங்கிலும் உள்ள அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் வணிகங்களால் இன்டர்னல் ஷேரிங்காக பயன்படுத்தப்படுகிறது. கியூபெக்கின் சைபர் பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப அமைச்சகம் இந்த பாதிப்பு குறித்து உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணையை நடத்தி வருவதாகவும் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த பாதிப்பு கியூபெக் அரசாங்கத்தின் சில துறைகள் மற்றும் ஏஜென்சிகள் உட்பட பல அரசாங்கங்கள் மற்றும் நிறுவனங்களின் அமைப்புகளை பாதிக்கிறது என்று அமைச்சகம் கூறியது. இதன் விளைவாக தடுப்பு நடவடிக்கையாக செவ்வாயன்று பல்வேறு கியூபெக் பொது நிர்வாக வலைத்தளங்கள் மூடப்படலாம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அப்படி ஏதும் நடந்த மாதிரி தெரியவில்லை. இருப்பினும் இந்த சிக்கல் மைக்ரோசாப்ட் பாதிப்புடன் தொடர்புடையதா என்பது அவர்களுக்கு உடனடியாக தெரிய வரவில்லை. அதுதான் இதற்கான காரணம். அதற்கு பிறகு இது மைக்ரோசாப்ட் செய்த தவறால் நடந்தது என்பதால் அரசாங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மைக்ரோசாப்ட் இதை சரி செய்யும் வரை காத்திருந்தார்கள். இந்த பாதிப்பு ஷேர்பாயிண்ட் கோப்பு முறைகளை, அதாவது ஷேர்பாயிண்டில் சேவ் செய்யப்பட்டிருக்கும் ஃபைல்ஸை இலகுவாக ஹேக்கர்ஸ் அணுக முடியும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் பாதுகாப்பாக இருக்க சொல்லி பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். இதில் டீம்ஸ் மற்றும் ஒன்டிரைவ் போன்ற ஷேர்பாயிண்டுடன் இணைக்கப்பட்ட சேவைகளும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மைக்ரோசாப்ட் இதை ரிகவர் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்பொழுது இதை முழுமையாக சரி செய்ய போகிறார்கள் என்று. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை உடனுக்குடன் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.